அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ தனியாக ஒரு விஷயத்தை பற்றி கேட்கல, அது எங்களுக்கு கிடைக்காம போகலாம். ஆனால் இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக எல்லாரும் எல்லாருமா சேர்ந்து கேட்கல அது எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் இந்த நிகழ்வினூடாக ஒரு தர ஒரு ஆளாக கேட்டு கிடைக்காத விஷயத்தை எல்லாரும் சேர்ந்து கேட்டு அதை அதை பெற்றுக்கொண்டு பலனடையணுமென்றது தான் இந்த இந்த கூட்டத்தின் நோக்கமாக இருக்குது. நாங்கள் அவ்வாறு நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து இந்த ஏதாவது எங்களுக்கு கிடைக்க வேண்டியவற்றை ஒற்றுமையாக சேர்ந்து கேட்டு பெற்றுக்கொள்வோம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.
இன்றைய தினம் தேசிய சமாதான பேரவை என்கின்ற ஒரு தேசிய நிறுவனத்தினூடாக இளைஞர்களை, யுவதிகளை ஒரு வினைத்திறனான செயலூக்கமுள்ள ஒரு பிரஜைகளை உருவாக்குகின்ற ஒரு நோக்கத்தோடும், அதேபோல ஒருங்கு சேர்கின்ற உரிமையினை அனுபவிக்கின்ற அந்த நிலைமைகளை உருவாக்கக்கூடிய தொனிப்பு தொனிப்பொருளில் இவர்கள் ஒரு சித்திர போட்டியினையும் அதனூடாக ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியினையும் வெளிப்படுத்துகின்ற விதமாக இன்று சங்கானை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இந்த சமூகத்திலிருந்து இனங்காணப்பட்ட சமூக தலைவர்கள், அதோடு கழகங்களுடைய இளைஞர் கழகங்களுடைய தலைவர்கள் அவர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு இதம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிறுவனத்தினால் இந்த பயிற்சி வகுப்பு அவர்களுக்கு வழங்கப்பட்டு இன்று அதை காட்சிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வுக்காக யாழ்ப்பாணம் பண்ணை கடற்கரையில் கூடியிருக்கின்றார்கள். அந்த வகையில் தங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக சமூகத்திலிருந்து ஒரு செயலூக்கம் உள்ள தங்களுடைய தேவைகளை தாங்களே கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையிலான சமூகம் தற்போது குறைந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையிலே அவ்வாறான ஒரு சமூகத்தை தங்களுடைய தேவைகளை தாங்களே, உதாரணமாக தேவைகளை பெற்றுக்கொள்ளும் போது தனிப்பட சில வேளைகளில் சில தேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாது இருக்கின்றது. அதே போல் ஒரு உரிமை சார்ந்த விடயமாக மனித உரிமைகளுக்குள்ளே அடிப்படை உரிமையுள்ளே ஒரு ஒருங்கு சேர்வதற்கான உரிமை தற்போது மிக குறைந்த அளவே காணப்படுகின்றது. அவ்வாறான தங்களுடைய தேவைகளை எல்லோருமாக ஒன்றிணைந்து ஒருங்கு சேர்ந்து தங்களுடைய தேவைகளை தட்டி கேட்கவும் அதே போல உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் அவர்களை இந்த சிறு சமுதாயத்திலிருந்து அவர்களை வளர்க்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த தேசிய சமாதான பேரவையானது இவ்வாறான ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை வழங்கி இருக்கின்றது. அந்த வகையில் இவர்களைப் போல பல சமூக தலைவர்கள் இவர்களுடைய வழிகாட்டலிலும் தேசிய சமாதான பேரவையினுடைய வழிகாட்டல்களும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த தேவை தற்போது ஒரு அவசியமான தேவையாக காணப்படுகின்ற பட்சத்தில் இந்த முன்மொழிவு வழங்கப்பட்டு அவர்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நன்றி.